வணக்கம் மேடம். இன்றைக்கி ஸ்லீவை பற்றி தெரிஞ்சுக்கலான்ட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு என்னென்ன ஸ்லீவ்லாம் தெரியுமோ அந்த ஸ்லீவ் அளவெல்லாம் கட் பண்ணுங்கள். measurement சொல்லி கட் பண்ணுங்கள்.
இன்னைக்கு வந்துட்டு நம்ம ஒரு வயசு குழந்தையிலிருந்து 42 இன்ச்சு 50 இன்ச்சு வரைக்கும் நான் ஸ்லீவ் மட்டும் சொல்லி தர போகிறேன். அதை பார்த்து பிகினர்ஸ்லாம் கற்றுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு வயசு குழந்தைக்கு எப்படி மார்க் பண்ணணுன்றது பாருங்கள். அந்த குழந்தைக்கு 3 இன்ச்சு ஹைட் இருந்தால் போதும். 3 இன்ச்சு ஹைட் வச்சுட்டு பாப்பாவுக்கு வந்து 3.5 இன்ச்சு அகலம்தான், 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். வச்சுட்டு இப்படி ஸ்கேலை எடுத்து நம்ம ஒரு ரெக்டாங்கிள் மாதிரி வரைஞ்சிக்கணும். சதுரம் செவ்வகம் மாதிரி வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு பிகினர்ஸ்க்கெல்லாம் இப்போ முதல் முதல்ல கற்றுக்கிறவங்களா இருந்தால் ஸ்டார்டிங் இந்த மாதிரி ரெக்டாங்கிளாக வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இங்கிருந்து 1.5 இன்ச்சு டவுனு இல்லாட்டா 2 இன்ச்சு டவுன் கூட நம்ம வைக்கலாம். வச்சுட்டு இங்கிருந்து அளக்கும் போது, அதாவது நம்ம ரெண்டாக ஃபோல்டு பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துலேருந்து மிட் பாயிண்ட்லேருந்து அளக்கும் போது குழந்தைக்கு வந்து 4.5, 4.75, 4.5 போதும். 4.5 இருந்தால் போதும். குட்டி பாப்பா இல்லைங்களா, ஒரு வயசுல 4.5 இருந்தால் போதும். இங்கேருந்து பார்த்தா 3.5 இருக்கணும். நம்ம ஸ்கேலை வச்சு இப்படி கோடு போட்டுக்கணும். கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கிருந்து 1 இன்ச்சு அப்படியே லைட்டாக அப்படியே டவுன் பண்ணின்னு வந்து இந்த இடத்துல வந்து சேர்த்துடணும். சேர்த்துட்டு இப்படி போட்டுடணும். இதுதான் வந்துட்டு ஒரு வயசு குழந்தை 1 இயர் ஏஜ்க்கு இந்த மாதிரி ஸ்லீவு வெட்டிக்கணும். இது வந்து 4.5, இது வந்து 4, ஸ்லீவோட உயரம் வந்து 3, சுற்றளவு வந்து 3.5. இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு பேசிக்காக கற்றுக்கணுன்னா ஒரு வயசு குழந்தைக்கு 2 வயசு குழந்தைக்கு இது பொருந்தும். நெக்ஸ்ட்டு அடுத்த சைஸ்க்கு பண்ணுவோம்.